மீனா திரும்ப திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தன்னுடைய தம்பியுடைய சுயரூபத்தை தெரிஞ்சுக்காமலே இருக்கிறது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா வந்து நமக்கு பல தடவை காட்டியாச்சு சத்யா செய்கிற காரியங்களை. முத்து திருப்பி திருப்பி வந்து கோவப்பட்டு அவன்லாம் அவனை உருப்பிட மாட்டான், அவன்லாம் அவனை படிக்கிற மாதிரி தெரில, அவன்லாம் வந்து படித்து முடிப்பான்னு நினைக்காத அப்படின்னு சொல்லும் பொழுதே ஏதோ ஒரு பெருசாக தப்பாக இருக்கணும், இல்லைனா இவர் இந்த மாதிரி சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லையே, என்ன விஷயம், அன்னைக்கு நடந்த ஒரு பிரச்சனையை மனசில் வச்சிருக்கிற மாதிரி ஆள் கிடையாது இவர், அப்போ என்ன நடந்துச்சுங்கிறத யோசிக்கவும் இல்லை. இப்போ ஆனால் ஏதோ ஒரு சந்தேகம் ஏற்பட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இந்த சிட்டி கூட வேலை பார்க்கக்கூடாது சத்யா அப்படின்னு முடிவு பண்ணி நேராக கிளம்பி அங்கே போகிறாங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பெரிய சண்டையாகிடுது. என்னென்னா வந்து வெள்ளைப்பொடி அப்படின்னு வந்து அவர் பேச, என்ன டியா அப்படின்னு, ஆமாம் சத்யாவோட அக்கான்னு பார்த்துட்டு இருந்தால் என்ன ஓவரா பண்ணுற அப்படின்னு வந்து தள்ளி விட்டுறாரு. கீழே விழுந்த உடனே இவங்க வந்து திருப்பி அடிக்கிறதுக்காக வந்து செருப்பெல்லாம் கழட்டி அடிப்பேன் அப்படின்னு வந்து வேகமாக வர அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி தள்ளி விட்டு ஓங்கி அடிக்கலான்னு பார்க்குறாரு செட்டி. அப்போ தான் அவருடைய அடியாள் ஒருத்தர் பாஞ்சு வந்து இவர் மேலே விடுறாரு. என்னடான்னு திரும்பி பார்த்தா அந்த பக்கம் முத்து நிற்கிறார். இப்போ சிட்டியை பார்த்து முத்து கண்டிப்பாக வந்து சும்மா விட்டுருக்க மாட்டார். சும்மா சாதாரணமாக சிட்டி அவரை பார்த்தாலே இப்போ டப்பு டம்முன்னு அடிப்பார். இதில் இப்போ வந்து தன்னுடைய மனைவியை கீழே தள்ளி திருப்பி கை வாங்கி மரியாதை இல்லாமல் பேசியிருக்காருன்னு தெரிஞ்சால் சும்மா விட போகிறதில்ல, எல்லாரும் முன்னாடி வச்சு வெடு வெடு வெளுன்னு வெளுத்து வாங்கியிருக்க போகிறார். இந்த வெளுத்து வாங்குற இதே சமயத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து தினேஷ் பிஏ வந்து இப்போ ரோஹிணி கிட்டக்க பிரச்சனை பண்ணி அவர் வந்து கூப்பிட்டு தனியாக பேசி நீ வந்து எனக்கு முப்பது லட்ச ரூபா பணம் கொடுக்கணுங்கிறாங்க. முப்பது லட்ச ரூபா பணம் எங்கே இருக்குது அப்படின்னா அதெல்லாம் தெரியாது, ஷோரூம் வச்சிருக்க என்னென்னவோ பண்ணுற, ஏதாச்சும் ஒரு வழியில் ஏற்பாடு பண்ணி பணத்தை கொடுத்தா நான் விலகி போயிடுவேன், இதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் உன்கிட்ட கேட்க வந்தால் நீ இதை வச்சு என்னென்ன செய்கிறாங்கிறத நான் பார்த்துட்டேன், பல்காக ஒரு அமௌண்ட்டை வாங்கி செட்டில் ஆகலாம்னு முடிவு பண்ணுறேன்னு சொல்லும் பொழுது, இல்லைனா உன்னுடைய கணவருக்கும் உங்கள் மாமியாருக்கும் எனக்கு உன் வீடும் தெரியும், உன் கணவர் ஷோரூமும் தெரியும், எப்படி அவரை ரீச் பண்ணணும்னு தெரியும், உனக்கு ஒரு குழந்தை இருக்குது, ஒன்றை மாதிரியே இருக்குது, உங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, உனக்கு அப்பாவே கிடையாது, மலேசியாவுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லைங்கிறத சொல்லிடுவேன்னு சொல்லும் பொழுது தான் இப்போ நேராக கிளம்பி வந்து சிட்டிக்கிட்ட அவங்க ஹெல்ப்புக்கு வராங்க. சிட்டி என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து சத்யாவுடைய விவகாரத்தை எல்லார் முன்னாடியும் போட்டு உடச்சா இப்போ இவங்களுடைய நிம்மதி போயிடும், மீனாவும் முத்தும் பிரிஞ்சிருவாங்கன்னு ஒரு முடிவு பண்ணி அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ண சொல்கிறார். ஆனால் அதுக்கு முன்னாடி சி சிட்டியை என்ன செய்கிறார் முத்துங்கிறது இருக்குது. கொஞ்சம் நஞ்சமாக அடிக்கிறாரா, இல்லை பெருசாக காயப்படுத்திட போகிறாரா, இல்லை கத்தியை கத்தியை எடுத்து ஒரு சொருகா சொருகிற போகிறாரா, புண்ணாகி கடைசியில் வந்து வலி தாங்க முடியாமல் தான் அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறாரா, இல்லை வெறும் அவமானம் மட்டும்தான் இருக்க போதா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு எபிசோட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆறு எபிசோடாக வந்து விஜயாவை காமிக்கவே இல்லை. கதை கொஞ்சம் லைட்டாக ஸ்லோவாக போகிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் விஜயாவை காமிக்காமல் இருக்கிறதும் தான் அப்படின்னு தோணுது. ஸோ அவங்கள காமிச்சு திருப்பி அடுத்த அதிரடியான திருப்பங்கள்லாம் வந்து வரணும் அப்படின்னா ஒன்று சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ ரோஹிணி வந்து அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணாதான் உண்டு. அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக வீடியோ ரிலீஸ் பண்ணுவாங்களா, அதில் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, மீனாவை வீட்டை விட்டே துரத்துற அளவுக்கு பிரச்சனை வரப்போதா, சிட்டியை சும்மா விடுவாரா முத்துன்னு பல கேள்விகள் இருக்குது. ஆனால் இது எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி மாட்டுவாங்களா அப்படிங்கிறத பார்த்தா அவங்கள தப்பிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது. ஸோ தப்பிக்க வச்சிருவாங்களா இந்த தடவையும்? ஏன்னா கிட்டக்க நெருங்கி தினேஷ் டேரெக்டாக வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. குழந்தை ஆதாரத்தை, அவங்க அம்மாவுடைய ஆதாரத்தை எல்லாத்தையும் வச்சிருக்காரு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்கள் ஆனால் கதை இப்போ எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க? அந்த கதையில் இப்படியே கதை போயிட்டு இருந்தால் ஓகேவா? நிறைய பேர் ஏன் நெகட்டிவான கமெண்ட்ஸ் அந்த சீரியல் எனக்கு முன்ன மாதிரி இல்லைன்னு சொல்கிறாங்க. நீங்களும் அப்படி தான் சொல்கிறீங்கன்னா அது ஏங்கிறத சொல்லுங்கள். Thank you.